இன்றைக்கான எபிசோடு ஆரம்பமே தரமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. விஜய் சேதுபதி வந்து ரஞ்சித் சாரை நிற்க வச்சு கேள்வி கேட்டதெல்லாம் வந்து இவராக கேள்வி கேட்குறாரு, அதுவும் ரஞ்சித் சாரா கேள்வி கேட்குறாரு, அந்த அளவுக்கு இருந்துச்சு. எல்லாரும் சேர்ந்து ரஞ்சித் சாரை வந்து டார்கெட் பண்ணி அடித்து தள்ளு தள்ளுன்னு தள்ளுறாங்க. ஒரு பக்கம் வந்து இவர் வந்து வசமாக மாட்டிக்கிட்டாரு, Soundharyaவை தேவையில்லாமல் பேசி மாட்டிக்கிட்டாரு. இவருக்கு வந்து கோவம் வருது. ஆனால் அந்த கோவத்தை வந்து மறைச்சி 10 வாரங்களாக நல்லவன் அடித்தவர் 11ஆவது வாரம் நல்லா மாட்டிக்கிட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால தான் விஜய் சேதுபதி வந்து நிற்க வச்சு கேள்வி கேட்குறாரு. அதாவது Soundharya பேஜை வச்சு அந்த பேஜை எடுத்து Soundharya மூஞ்சியில் வச்சு தச்சரலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறீங்க. அதே மாதிரி நான் வந்து ரைடர் கிடையாது, நான் வந்து மாடு குதிரையை வந்து மாட்டை வந்து அடிக்கிற மாதிரி வந்து அடிக்கிறதுக்கு நான் வந்து ரைடர் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்களா? அப்போ உங்களுக்கு கோவம் வருதுல்ல, அப்போ நீங்கள் நல்லவராக இருந்தால் அமைதியானவராக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும், அந்த இடத்துல வேறு வார்த்தையை போட்டிருக்கணும். எதுக்கு சார் உங்களுக்கு வந்து அவ்வளோ கோவம் வருது? நீங்கள் விளையாட்டாக சொல்லியிருக்கலாம். இந்த மாதிரி வந்து பேஜை வாயில் வச்சு சேர்க்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக வேறு வார்த்தையில் வந்து பயன்படுத்திங்களா, விளையாட்டாக சொல்லிடுறாங்க, அந்த மாதிரி பண்ணுறீங்க. அப்போது உங்களுக்கு கோவம் வருது, அந்த கோவத்தை நீங்கள் வந்து அடக்குறீங்க அப்படி தானே அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி ஏறி ஏறுன்னு ஏறுறாரு. ஒரு பக்கம் Soundharya வந்து ரஞ்சித் சார் கேப்டனை பற்றி சொல்லும்போது அழகாக சொன்னாங்க, இவர் வந்து கேப்டனாக இல்லை, இவர் வந்து அந்த பார்க்கில் வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி தான் இருந்தார் அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் சம்பவம் பண்ணி விட்றாங்க. அதே மாதிரி இவர் கேப்டனாகவே தெரியலை, இவர் கேப்டனாக இருந்தாரா என்னன்னே தெரியல. அதே மாதிரி என்னைய வந்து ஸ்டோர் ரூம் இன்சார்ஜாக போட்டிருந்தார். அப்போ வந்து நான் ஒரு யதார்த்தமாக அதில் வந்து ஒரு விஷயத்தை வந்து படிக்கணும், ஏன்னா தமிழில் அது வரும், எனக்கு படிக்கணும்னு ஆசை, அந்த அறிவிப்பெல்லாம் வரும் படிக்கணும்னு ஆசை. ஆனால் அவன் படிக்கும்போது என்கிட்ட வந்து அவ்வளோ தூரம் கோவப்பட்டார், அவ்வளோ தூரம் என்னை மிரட்டினார். ஆனால் அதே கோபம் அதே இது வந்து மற்றவங்க தவறு செய்யும்போது இவர் கேட்கல, இவர் கண் முன்னாடியே பல தவறுகள் நடக்கும், ஆனால் அதை வந்து கேட்காம இருக்கார் அப்படின்னு சொல்லி Soundharyaவுமே ஒரு பக்கம் என்ன பண்ணுறாங்க, வச்சு செய் செய்ன்னு செய்கிறாங்க. கடைசியில் இவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, விஜய் சேதுபதி வந்து நீங்கள் வந்து வயசில் பெரியவர், உங்களுக்குன்னு ஒரு அனுபவம் இருக்கும், அந்த அனுபவத்தில் இந்த வீட்டில் இருக்கவங்களும் நீங்கள் வழி நடத்தணும், ஆனால் நீங்கள் அந்த மாதிரிலாம் பண்ணாமல் நீங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாரு. அதாவது எது ரஞ்சித் சார், ரஞ்சித் சார் வந்து பாசம், அன்பு பாசம், அப்படி பண்பு பாசம் மட்டும் கொண்டு வரா, அப்போ நீங்கள் நடிக்கிறீங்களா, அதை வச்சுமே ரெண்டு பண்ணி ஓட்டிக்கலான்னு பார்க்குறீங்களா, ஆனால் உங்களுக்கு கோவம் வருதுல்ல, நடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி வரிசையாக வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிட்டே வந்து போயிட்டே இருக்காரு. இது ரஞ்சித் சார் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பதில் சரியாகவே சொல்ல மாட்டேங்கிறாரு. இல்லை நான் வருந்துறேன் சார், ஆமாம் சார், என் மேலே தான் சார் தப்பு இருக்குது, ஏன் நீங்கள் வந்து கேப்டனாக நடந்துக்கல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் வந்து வெளியே இருந்தேன் சார், கேப்டன் பதவினா உள்ளதாக இருக்கணும், அதனால் என்னால் வர முடியல சார், முத்தா சொன்னா சார், அருண் இதை சொன்னா அப்படின்னு சொல்லி அப்படியே சொல்லிட்டே இருந்தார். அதனால என்னென்னா, நீங்கள் என்ன சார் ஒரு கேப்டனாக நீங்கள் இருந்தால் அவங்களுக்கு என்ன அறியாத இருக்குன்னு கூட உங்களுக்கு தெரியாதா, 10 வாரம் ஆச்சுல்ல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வறுத்து எடுக்கிறார் மனுஷன், வேறு லெவலில் வறுத்து எடுக்கிறாரு. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க ரஞ்சித் சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு நான் ஒரு வெற்றியாளனாக இருக்கணும், அந்த கேமில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறேன் அப்படிங்கும்போது, அப்போ நீங்கள் கேமில் ஏதாவது இந்த கேமில் ஏதாவது பங்கெடுத்துக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. மனுஷன் வந்து இல்லை அப்படின்னு சொன்னதெல்லாம் உண்மையாலுமே இதாக இருந்துச்சு. இதில் வந்து ரயான் பேசின வந்து நல்லா இருந்துச்சு. அவர் முட்டை எடுக்கும்போது நான் சொன்னேன், முட்டை எடுக்க வந்து சரிதான் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் வந்து ஒரு மற்றவங்கள காரணம் சொல்கிறாரு, ஆனால் இவர் தான் எல்லாத்துக்கும் காரணம், அந்த முட்டை எல்லாம் இந்த முட்டை எடுத்ததுக்கு காரணம் மற்றவங்க மற்றவங்க அப்படின்னு சொல்லி அவர் பேசினார். ஆனால் அவர் தான் காரணம் அப்படின்னது நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முத்துக்குமரன் வந்து சொன்னது அது கொஞ்சம் இந்த இடத்துல கரெக்டாக தான் இருந்துச்சு. அதாவது மற்ற கேப்டன்லாம் மரியாதையாக இருப்பாங்க, ஆனால் இவர் வந்துட்டு பரிதாபமாக இருந்தார். இவர் வந்து பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும் அப்படின்னு சொல்லி இருந்தார். அதே மாதிரி வந்து இவர் பயப்படுறாரு, கோவத்தை வந்து முழுங்குறாரு, யாரும் முட்டை எடுத்துருவாங்களோ முட்டை எடுத்துருவாங்களோ அப்படிங்கிற பயத்திலே வந்து இருந்தார் அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் சொன்னாப்புல. மஞ்சரியுமே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவர் வந்து லெட்ரு மட்டும் தான் படித்தார், ஒரு வழி நடத்தல் இருக்கணும், ஆனால் ஒரு வழி நடத்தலே இல்லை, எதுவுமே நேராக பேச மாட்டேங்கிறார், சுற்றி வளைச்சி வந்து பேசுகிறார் அப்படின்னு சொல்லி வரிஞ்சு கட்டிட்டு எல்லாமே பேசுகிறாங்க. ஒரு பக்கம் ஜாக்லின் சொன்னதுமே வந்து அருமையாக இருந்துச்சு. அதாவது எமோஷன் பேக்மெயில் வந்து பண்ணுறாரு, முட்டை போயிருமோ போயிருமோ அப்படின்னு சொல்லி இவர் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தார். தப்பு சொன்னால் மட்டும் கோவப்படுறாரு, ஆனால் இவர் தப்பு சொல்லிட்டோம் அப்படின்னா இவர் வந்து கோவப்படுறாரு, அது டிஃபென்ஸ் மோடு போய் பேசுகிறாரு, ஆனால் கண்ணுக்கு எதிர்க்க நடக்க தப்பை வந்து தட்டி கேட்க மாட்டேங்கிறார் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு ரஞ்சித் சாரை வந்து 10 வாரம் இவரை நல்லவராக எதுவுமே பண்ணாமல் அப்படியே பாதுகாத்து வச்சுருந்தவங்க எல்லாம் சேர்ந்து வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க. அது தகும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நம்ம சப்போர்ட் பண்ண முடியாது. ஏன்னா அவர் பேசின வார்த்தைகள் அப்படியே கடைசி நேரத்தில் பேஜை வாயில வச்சு தைக்கணும் அப்படின்னு சொல்லாமல் இருந்திருந்தாருன்னா பரவாயில்லையே, ரஞ்சித் சார் என்ன சார் இப்படி ஆகி போச்சு. அதான் வந்து விஜய் சேதுபதி கடைசியாக சொல்கிறாரு, உங்கள் மேலே இருக்க மரியாதையில் யாருமே உங்கள்கிட்ட வந்து பேச மாட்டேங்கிறாங்க, அவ்வளோதான். ஆனால் இன்றைக்கி அவங்களை எல்லாம் சொன்னாங்களே பார்த்துங்க, அடுத்த வாரம் உங்கள் கேம் வந்து வேறு மாதிரி இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போனார். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.